அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் நான் சொல்ல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக உலகளாவிய வாழக்கூடிய தமிழர்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஊக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அபரிவிதமானது. அதிலும் குறிப்பா சைனாவிலிருந்து என்னை அழைத்த அந்த தோழிக்கு மிகுந்த நன்றிகள். இன்னொரு ஒருவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து அழைத்த தமிழ் அறிஞர், அவருக்கு என்னுடைய நன்றிகள். அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய தமிழர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். ஆக உலகளாவிய தமிழர்களுக்கு என் நெஞ்சான நெஞ்சான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னங்க சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். அறத்து ஈனும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்றாருங்க. என்னய்யா சொல்றாரு, ஒண்ணுமே புரியலையே. அறத்தை யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஆக்கமாக கொண்டு வருகிறார்களோ அவர்கள் மேன்மேலும் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லுவார்கள். அப்போ அறத்தை கையில் எடுக்கலனா அவர்கள் அதை விட கேடு வேற எதுவுமே கிடையாது அப்படின்றாருங்க. அறத்தை நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா, அறத்தை நீங்கள் வாழ்க்கையில கொண்டு வரல அப்படின்னா, அதை விட நீங்களே பாதாள குழியில போய் நீங்களே விழுந்துட்டீங்க. அறத்தை யார் ஒருவர் எடுத்து தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில அதை பயன்படுத்துகிறார்களோ, நடைமுறைப்படுத்துகிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் உயர்வார்கள், புகழை பெறுவார்கள், செல்வம் அவர்களை வந்து சேரும். அறம் இல்லை அப்படின்னா எவ்வளவு செல்வம் இருந்தாலும் எவ்வளவு புகழ் இருந்தாலும் எந்த மனிதருக்கும் பயன் இல்லாம போகுங்க. அதனால உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லி பழகுங்கள், அறத்தோடு வாழ்வது எப்படி என்று சொல்லி பழகுங்கள். வாழ்க்கையில அறத்தோடு இருந்தால் மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கையும் அழகான வாழ்க்கையும் இறைவன் தரக்கூடிய செல்வமான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லி பழகுங்கள். அறத்தை வலியுறுத்துங்கள். அறம் செய்ய பழகு என்று அவர்களுக்கு பழகி கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவதவன் உங்கள் முனைவர் பா. MOHIDEEN BASHA. நன்றி.